வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கந்தர் அனுபூதி, நம்ம நேற்று வந்து கந்தர் அலங்காரம் பார்த்தோம். இப்போ கந்தர் அனுபூதி பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் பார்த்தோம்னா 51 பாடல்கள் இருக்குது. இந்த 51 பாடல்களில் நம்ம இன்றைக்கி ஒரு 25 பாடல்கள் இல்லாட்டி 20 பாடல்கள் பார்க்கலாம். எல்லோரும் லைவுக்கு வாங்க, வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ கந்தர் அனுபூதி காப்பு. மறக்காமல் லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் சேட் பண்ணுறது வந்து நான் மேக்ஸிமம் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வாசிச்சுட்டு இருக்கும்போது நமக்கு அதுக்குள்ளே அப்படியே வாசிக்க தான் போகுமே தவிர நமக்கு சேட் பண்ணிகிட்ருக்க டைம் இருக்காது. அதனால் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நமக்கு இது முருகனோட பாடல்களை நம்ம வாசிக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி இது வந்து சேட்டிங்க்கான இதாக நினைக்கல. இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கந்தர் அனுபூதி காப்பு ஃபஸ்ட்டு பாடல். இது ஃபஸ்ட்டு பாடல் கிடையாது, காப்பு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சே செஞ்சோர் புனைமாலை சிறந்திடவே பஞ்ச கரவானை பதம் பணிவோம். நூல் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாட்டு வந்து பாடல் 1. ஆடும் பரிவேல் அணிவேல் அணி. எனக்கு இங்கே கொஞ்சம் இந்த இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுது. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா வருள்வாய் தேடுங்கயமா முகனைச் செருவிற் சாடுந்தனியானைச் சகோதரனே. ரெண்டாவது பாடல். உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதன நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. மூணாவது பாடல். வானோ புனல்பார் கனல் மா ருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என ஆண்ட விடந்தானோ பொருளாவது சண்முகனே. அடுத்து நாலாவது பாடல். வலைப்பட்ட கைமாதொடு மக்களெனுந் தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ கிளைப்பட்டு எழுசூர் உரமுங்கிரியுந் தொலைப்பட்டு உருவத் தொடுவேலவனே.
அஞ்சாவது பாடல். மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்று அயருஞ் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே. அடுத்து ஆறாவது பாடல் பார்த்தோம்னா, திணியான மனோ சிலைமீது உனதால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம்பணியுந் தனியா வதிமோக தயாபரனே. ஏழாவது பாடல். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவே தனைதூள் படவே விடுவாய் விடுவாய் வினையா வையுமே. எட்டாவது பாடல். அமரும் பதிகேள் அகமாம் எனுமிப் பிமரங் கெடமைப் பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவ நாசகனே. ஒன்பதாவது பாடல். மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்று ஒழிவேன் தட்டூடு அறவேள் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. பத்தாவது பாடல். கார்மா மிசைகாலன்வரிற் கலபத் தேர்மா மிசைவந்து எதிரப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனுஞ் சூர்மா மடியத் தொடுவே லவனே. 11வது பாடல். கூகாவென.